Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாகன ஓட்டிகள் Fastag பயன்படுத்துபவர்களின் கவனத்திற்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கிய அறிவிப்பு தான். அதாவது Fastag வந்து மே ஒன்று முதல் புதிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்துள்ளது. ஸோ இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி Fastag பார்த்தீங்கன்னா மே ஒன்று முதல் வந்து ஆன்லைன் வழியாக வந்து செயல்படும், அதாவது சேட்டலைட் மூலிமா வந்து செயல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அதிக கட்டணம் வசூலிக்கக்கூடிய அந்த Fastag இருக்கக்கூடிய உங்களுடைய அந்த ஸோ டோல்கேட்லாம் வந்து உங்களுக்கு வந்து குறைவாக வந்து வசூலிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது மத்திய அரசு என்ன கட்டணம் நிர்ணயித்துள்ளதோ அந்த ஒரு கட்டணம் மட்டும்தான் வந்து இனி டோல்கேட்டில் வந்து வசூலிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா சேட்டலைட் மூலிமா வந்து வசூலிக்கும் பொழுது அந்த டோல்கேட்டில் எவ்வளோ ரேட்டோ அந்த ரேட்டு மட்டும்தான் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் Fastag பயனாளருக்கு மூன்று முக்கிய அறிவிப்புகள் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Fastag வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து இகேவைசி செய்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கும் இருந்து ஐந்து ஆண்டு ஆண்டுகளுக்கு பின்பு இருக்கக்கூடிய அந்த ஃபாஸ்டேக்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டு புதிதாக வந்து ஃபாஸ்டேக்களை வந்து எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மூன்று வருடங்கள் இடைவெளி இருக்கக்கூடிய அந்த Fastag அனைத்துமே வந்து இகேவைசி கட்டாயம் செய்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாஸ்டேக்கில் தொகை வந்து குறைவாக இருந்தாலும் ஆட்டோ டெபிட் ஆறா மாதிரி, அதாவது உங்களுடைய வங்கி கணக்கிலிருந்து ஃபாஸ்டேக்கு ஆட்டோவை வந்து டெபிட் ஆகிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயுடன் வந்து ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் வந்து தகவலானது வெளியாகியுள்ளது. ஸோ மே ஒன்று முதல் பல்வேறு வகையான மாற்றங்களை வந்து Fastag வந்து சந்திக்கும் அப்படின்ற மாதிரி தற்போது வந்து அறிவிப்பானது மத்திய அரசிடமிருந்து வெளியாகியுள்ளது. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you friends.